ஆக்சுவலி ரொம்ப பேசி பழக்கம் இல்லை. ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஜுக்கு வரும்போது உங்கள் எல்லாரையும் பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுது. ஸோ எந்த ஸ்டேஜ்லேயுமே பேச முடியாமல் போயிடுது. முதல்ல இங்கே வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ உங்களை நம்பி தான் சினிமா. ரெண்டாவது எங்கள் ப்ரொடியூசர். ஸோ இப்படி ஒரு படத்தை பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்கள் தயாரிப்பாளர் பி ஜெகதீஷ் சார் அவருக்கு ரொம்ப thank you, thank you sir, thank you so much. So trailer பார்த்துருப்பீங்க. படம் பண்ணுறதெல்லாம் தாண்டி அதை கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்காக அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் கூட இருந்து பார்த்துட்டே இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. எனவே ரொம்ப thank you sir, thank you so much. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் பர்சன் என்னன்னா ஐஸ்வர்யா தத்தா, ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அவங்க. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்காக, இந்த படம் இல்லை, நான் ஒரு படம் பண்ணணும் அடுத்து, நீ நல்ல ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய எப்படி சொல்றது ஒரு ஊந்துதல் கொடுத்த ஒரு சகோதரி, தோழி ஆரம்பத்தில். ஸோ இந்த படத்தை ஐ மீன் எனக்கு வந்து தயாரிப்பாளரையும் சரி, இந்த படம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் அமைச்சு கொடுத்த ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப thank you, thank you so much. அப்புறம் விஜய் சேதுபதி சார், இன்னைக்கு எங்களோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு, அவருக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன். Shane sir, thank you, thank you so much for believing me. Kalaiyarasu அண்ணா, கடைசியா சொன்னாலும் சூப்பரா சொன்னீங்க. எனவே ரொம்ப thank you, thank you so much. ஒரு 2 நாள் ஷூட்டிங்ல இருந்ததை விட ஒரு 2 நாள் நேற்று உங்களோட டிராவல் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ரொம்ப சந்தோஷம். கதையை புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணி என்னை நம்பி உள்ள வந்ததுக்கு ரொம்ப thank you, thank you so much. ஐயோ Niharika, thank you so much. ஒரு மணி நேரம் ஒரு 45 மினிட்ஸ் கதை சொல்லியிருப்பேன். I think zoom கால் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் இந்த படம் நான் பண்ணுறேன் அப்படின்னு என்னை நம்பி வந்ததுக்காக ரொம்ப thank you, thank you so much. அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கருணாஸ் அண்ணன் ரொம்ப ஸ்பெஷல் பர்சன் எனக்கு. அவ்வளோ அழகாக வந்தார், அவ்வளோ சீரியஸான ரோலை இதை எந்த விதமாக எப்படி சொல்கிறது, ரொம்ப ஜாலியாக ஈஸியாக நிறைய நிறைய கற்றுக் கொடுத்துட்டு போனார். பாண்டியராஜன் சார் ஒரு சீனியர் டைரக்டர், அவரோட ஒர்க் பண்ணது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ராஜாராணி பாண்டியன் சார், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க இதில். அகல்யா, எங்க அவங்க சரண், அதுக்கப்புறம் வந்து லல்லு, பாலாஜி அண்ட் சிரஞ்சீவி, நிறைய பேர், இன்னும் நிறைய பேர் பேர் மறந்துட்டேன்னா விட்டு ஸோ சாரி. சௌந்தர்யா அக்கா, ஆல் நிறைய பேர் வந்து பானு. ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks எல்லாருக்கும். அதை தாண்டி இங்கே ஒரு பெரிய டீம் இருக்கு, நான் பார்த்து வியந்த ஒரு டீம். ஸோ இப்படி ஒரு நண்பர்களை பார்க்க முடியாது, ஜேசிசி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க எல்லாருக்கும் நான் ஒரு கை தட்டிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் சொல்லணும்ட்டு வருவேன், ஆனால் ஒரு மாதிரி பதட்டத்திலேயே போயிடுவேன். அப்புறம் production team. Production team means என்னன்னா, எங்கள் செட்டில் வேலை பார்த்த அத்தனை பேருக்கும், sound department, art department, all artist and junior artist, இந்த படத்துக்காக வேலை பார்த்த ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து மொத்த பேருக்கும் நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப thank you so much. இப்படி ஒரு படத்துக்காக என் கூட சேர்ந்து எல்லா வெயில், எப்படி சொல்றது, புதுக்கோட்டை அவ்வளோ வெயில் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஜாலியாக அப்படியே ட்ராவல் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க இவ்வளோ தூரம். அப்புறம் Saregama sir, Saregama team sir, Anand sir, very thank you sir. Sorry sir, Anand sir, so thank you so much. Then N team, ADs, assistant directors Nithin, Sudarshan, Mani, Mani associate, அப்புறம் வினோத் சார், விஜய் சார், நானிகாரு, எல்லாருக்கும் ரொம்ப thanks. இவ்வளோ நாள் கூட எல்லாத்தையும் ஜாலியாக ட்ராவல் பண்ணி கூட வந்ததுக்கு. So thank you so much. March 10, sorry, ஜனவரி 10ஆம் தேதி மெட்ராஸ்காரன் ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன், பாருங்க. Thank you, thank you so much. அதே தான் எனக்கும். I'm so sorry. Sam sir, அவ்வளோ ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது, ரொம்ப புதுசாகவும் இருந்தது அவரோட வேலை பார்த்தது. இந்த விழாவோட நாயகன் ஆக்சுவலி. ரொம்ப சந்தோஷம் அவரோட வேலை பார்த்தது. அவ்வளோ அழகா ஒரு ரீ ரெக்கார்டிங் கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி திலீப் மாஸ்டர், ஸோ இன்னொரு தூண் இந்த படத்துக்கு. அவ்வளோ அழகா, sorry, Dinesh master, Dinesh Subbarayan, Anand Dinesh master. Dinesh master வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவரோட ஒர்க் பண்ணது. வெயில்லையும் சரி, நைட்டும் சரி, அவ்வளோ அழகா டெய்லி நைட்டு எங்களோட உட்காந்து ஜாலியாக கம்போஸ் பண்ணி கொடுத்தாரு அவருக்கு. அப்புறம் முக்கியமா இன்னொருத்தருக்கு நந்தகோபன். ஸோ இந்த காதல் சடுகுடு சாங்கோட ரீமிக்ஸ் வெர்ஷன் அவர் தான் பண்ணாரு. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மியூசிக் டைரக்டர். ஸோ அவருக்கும் இந்த இடத்துல நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் விஷ்ணு அண்ணன், thank you so much for all. Thank you all, thank you.